கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியுமாக இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய இந்த ஒரு ஆசாரியர்களுடைய காரியங்களில் நம்ம கடந்த வாரம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆசாரியனாக இருக்கக்கூடிய ஒருவர் அவர் இந்த எந்த கோத்திரத்திலிருந்து வர வேண்டும் அப்படின்னா லேவி கோத்திரம். அந்த கோத்திரம் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு, அதனுடைய சம்பவங்கள் என்ன, ஆரோனுடைய தேர்ந்தெடுக்கப்படுதல் எப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஒரு டீட்டெயிலாக நம்ம என்ன பண்ணோம்னா கடந்த வாரம் பார்த்தோம். ஸோ அது அதே போல் இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசாரியனாக அழைக்கப்பெற்ற ஒருவருடைய தகுதிகள் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றதும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஆசாரியனாக அழைக்கப்பெற்ற ஒருவருடைய கடமைகள் மற்றும் பொறுப்புகள்லாம் என்னென்ன, அவர் செய்யக்கூடிய வேலைகள் என்னென்ன, அவர் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வாரம் நம்ம கவனிக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளுக்கு கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். சகோதரர் வந்து சொன்ன மாதிரி இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசாரியர்கள் குறித்ததான நிழலான காரியங்கள் என்னென்னலாம் வந்து வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களை வந்து பார்க்கலாம். நிழலாக ஆசாரியர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான வேலைகள் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம். இந்த ஆசாரியர் குறித்ததான காரியங்கள்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யாத்ராகமம், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசாரியர்கள் குறித்ததான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம முதலாவது வந்து எதை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசாரியர்களாக அழைக்கப்பட்டவங்க என்னென்ன தகுதிகளோட இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை வந்து பார்க்கலாம். அப்போ அவங்க என்ன மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஏன்னா தேவன் வந்து பரிசுத்தராக இருக்காரு. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஊழியங்களை காரியங்களை செய்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, தேவனுடைய நாமத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீணிலே வழங்காதவர்களாகவும் அதை வந்து பரிசுத்த குலைச்சலாக ஆக்காதவர்களாகவும் வந்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய நாம மகிமைக்கென்று வாழ்கிறவர்களாக இருக்கணும் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கடுத்து அவங்களோட திருமண காரியங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு விதவையையோ இல்லை விவாகரத்து பண்ணவங்களையோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருமணம் வந்து செய்யக்கூடாது. அவங்க வந்து கன்னிகளை கன்னியாக இருக்கிறவங்கள மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா விவாகம் செய்யணும் அப்படின்ற விஷயங்களையும் கூட பார்க்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வஸ்திரங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசாரியர்களுக்கே உரிய அந்த ஒரு வஸ்திரங்களை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணணும், பயன்படுத்தணும் அப்படின்றதையும் பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேதங்கள், இந்த இறந்தவங்க பக்க பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போகக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தீட்டுப்படுத்தப்படுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பரிசுத்தமாக காத்துக்கொள்ளணும் அப்படின்றதுக்காக அந்த பிரேதங்கள் அண்டையில் வந்து அவங்க வந்து போகக்கூடாது அப்படின்றதையும் பார்க்குறோம். அதுக்கடுத்து முக்கியமான கட்டளையாக வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே அவங்க போய் அந்த வேலைகளை வந்து செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை ரசமும் மதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிருக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லேவியராகமும் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்போ பார்த்த நம்ம இந்த தகுதிகள் எல்லாமே வந்து எங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேவியராகமும் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாம் வசனத்துலேருந்து பதினைந்தாம் வசனம் வரைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகுதிகள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும், எப்படியாக அவர்கள் வந்து வாழ வேண்டும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடாத அந்த குறைபாடுகள், என்னென்ன குறைபாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவனோட ஊழியத்தை செய்கிற அந்த ஆசாரியர்களுக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்களை வந்து பார்க்கலாம். இது எங்கே சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேவியராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலேருந்து இருபத்தி மூன்றாம் வசனம் வரை. லேவியராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடே கூட சொல்ல வேண்டியது என்னவென்றால், உன் சந்ததியாருக்குள்ளே அங்கவீனம் உள்ளவனும் தலைமுறை தோறும் தேவனுடைய அப்பத்தை செலுத்தும்படி சேரலாகாது. அங்கவீனமுள்ள ஒருவனும் அணுகலாகாது. குருடனானாலும் சப்பானியானாலும் குறுகின அல்லது நீண்ட அவயமுள்ளவனானாலும் காலொடிந்தவனானாலும் கையொடிந்தவனானாலும் கூணனானாலும் குள்ளனானாலும் பூவிழுந்த கண்ணனானாலும் சொரியனானாலும் அசருள்ளவனானாலும் விதை நசுங்கினவனானாலும் அணுகலாகாது. ஆசாரியனாகிய ஆரோனின் சந்ததியாரில் அங்கவீனமுள்ள ஒருவனும் கர்த்தரின் தகன பலியிலே சேரலாகாது. அவன் அங்கவீனமுள்ளவன் ஆன ஆகையால் அவன் தேவனுடைய அப்பத்தை செலுத்த சேரலாகாது. அவன் தன் தேவனுடைய அப்பமாகிய மகா பரிசுத்தமானவைகளிலும் மற்ற பரிசுத்தமானவைகளிலும் புசிக்கலாம். ஆனாலும் அவன் அங்கவீனமுள்ளவன் ஆகையால் அவன் என் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு திரைக்குள்ளே போகாமலும் பலிபீட தண்டையில் சேராமலும் இருப்பானாக. நான் அவர்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல் என்றார். அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா அநேக குறைபாடுகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவயங்கள்ல இருக்க குறைபாடுகளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த ஆசாரியர்களா வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு குறைபாடும் இல்லாம ஒரு பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்றத வந்து தேவன் வந்து விரும்புறாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த குருடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அதே இந்த குருடர்களை பத்தி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் வந்து பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாடுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா, குருடருக்கு வழிகாட்டுற குருடரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி யாரை பத்தி சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த பரிசேயர்களையும் சதுசேயரையும் பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்ப இதே போல உள்ள ஒவ்வொரு குறைபாடுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்ன இருக்கு அப்படின்றத வரும் வரப்போற காலங்களில் வந்து நம்ம பார்க்கலாம்.
அப்போ ஒரு தவறான போதனையில் ஒரு தவறான வழிநடத்தலில் வழி நடத்துகிறவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குருடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு காரியங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற காலங்களில் வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ அதே மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்பானியா இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவாலயத்தோட வாசல்ல தான் இருப்பாங்க, உள்ளே வந்து போக முடியாது, வாசல்ல வந்து அந்த பிச்சை கேட்கிறவங்களாம் இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருக்கோம். நம்ம இதற்கான ஆவிக்குரிய காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற வாரங்களில் நம்ம பார்க்கலாம். அப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இவர்கள் செய்யக்கூடிய பணிகள், அதாவது இந்த ஆசாரியர்கள் வந்து என்ன மாதிரியான நிழலான வேலைகளை வந்து இதுக்கு முன்னாடி வந்து செஞ்சுருக்காங்க பழைய ஏற்பாட்டில் அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேவியராகமம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்துலேருந்து ஒன்பது வரை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து எப்படியாக இந்த பலிகள் எல்லாம் செலுத்தினாங்க, அதுக்கப்புறம் ஆசரிப்பு கூடாரத்துக்கு உள்ள வேலைகள் எல்லாம் வந்து என்ன மாதிரியான வேலைகளை வந்து இவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உபாகமத்தில் பதினேழாம் அதிகாரம் எட்டுல இருந்து ஒன்பது வரை வாசிக்கிறப்ப ஜனங்களுக்கு உள்ள வழக்குகள், அதாவது அந்த இரத்தப்பழி அது மாதிரியான வழக்குகள்லாம் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்குகளுக்கு நியாய தீர்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா யார் வழங்குவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரியர்கள் தான் வந்து நியாயம் தீர்த்து வைப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். லேவியராகமம் பதிமூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்துல பார்க்குறப்ப இந்த குஷ்டரோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு, அதோட அடையாளங்கள்லாம் எப்படி காண்பிக்கப்பட்டிருக்கு, அவங்க வந்து சுத்தமாயிட்டாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரியர்கள்லாம் வந்து பரிசோதனை செய்வாங்க அப்படின்ற பார்க்குறோம். அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடுல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து அந்த குஷ்டரோகிகளை வந்து சுகமாக்கிட்டு என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரியர்கிட்ட போய் உங்களை வந்து காண்பிங்க, காமிச்சு அதற்கான காணிக்கைகளை வந்து செலுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்களோட ஜனங்களோட பாவங்களை வந்து நீக்கிறதுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் வந்து இந்த ஆசாரியர்கள் தான் வந்து செலுத்துவாங்க அப்படின்றதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான வேலை வந்து அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாத்ராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல நம்ம பார்க்குறப்ப காலையிலையும் மாலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து பலியாக செலுத்துவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நா நாள்தோறும் வந்து டெய்லி வந்து அவங்க செய்யக்கூடிய ஒரு பிரதான ஒரு பணி அப்படின்றதையும் வந்து நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து இன்னும் சில வேலைகள் கூட வந்து இருக்கு ஆசாரியர்கள் செய்யக்கூடியது. என்னன்னு பார்த்தீங்கன்னா விவாகரத்து, அந்த தள்ளுதல் சீட்டு கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவாகரத்து செய்கிற அந்த விதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரியர்கள் தான் வந்து அந்த வழக்குகளையும் வந்து விசாரிப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாளையம் வந்து ஒரு இடத்துல இருந்து அந்த வனாந்திர பிரயாணத்தில் இன்னொரு இடத்துக்கு வந்து அவங்க மூவ் பண்ணுறப்ப அந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்கான அந்த அனைத்து பரிசுத்தமான பொருட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாக வந்து மூடி கவர் பண்ணி அவங்க வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்ற விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரியர்கள் தான் வந்து பிரதானமாக வந்து செய்வாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம்.
அதுக்கு அடுத்து வேற எங்கெல்லாம் வந்து ஆசாரியர்கள் வந்து வேலை செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போருக்கு போறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தேவன்கிட்ட இருந்து இந்த போருக்கு போகலாமா வேணாமா அப்படின்ற ஆலோசனைகள்லாம் வந்து யார் கேட்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆ ஆசாரியர்கள் தான் வந்து கேட்டு பலிகள்லாம் செலுத்தி அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா போருக்கு போவாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். இந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஆசாரியர்கள் மட்டும்தான் செய்யணும், இதை வந்து வேற யாரும் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்குறோம். அப்போ நம்ம பழைய ஏற்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சவுல் ராஜா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா போருக்கு வந்து எதிரிகள் வந்து கிட்ட வந்துட்டாங்க அப்படின்றக்காக என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அவங்களே வந்து பலிகளை வந்து செலுத்திருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியமா இருக்கும் அப்படின்றத கூட பார்க்குறோம். அப்போ இதற்கான பொருளையும் கூட நம்ம வரப்போகிற காலங்களில் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆராதனை அப்பையும் அதே மாதிரி போருக்கு போகிறப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்காலங்கள் ஊதுறதெல்லாம் யார் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரியர்கள் தான் வந்து பண்ணணும் அப்படின்ற விஷயங்களும் பார்க்குறோம். இவை எல்லாற்றுக்கும் மேலாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஜனங்களோட பாவங்களை எல்லாம் மன்னித்ததுக்கு அப்புறமா அவங்கள வந்து ஆசீர்வதிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா யார் தான் பண்ணுவாங்கன்னா இந்த ஆசாரியர்கள் தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாம் எங்கே வாசிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு வரை வந்து சொல்லப்பட்டிருக்கும். அப்போ இந்த ஒரு வாரமும் வந்து நம்ம எதை பா எதை குறித்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசாரியர்கள் அவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்னென்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களிடம் இருக்க இருக்கக்கூடாத குறைபாடுகள் என்னென்ன, அவங்க வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும், அதே மாதிரி பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்றத பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் என்னென்ன வேலைகள்லாம் தேவனுடைய வேலைகளை வந்து நிழலாக செஞ்சாங்க அப்படின்றதையும் பார்த்துருந்தோம். இதற்கான ஆவிக்குரிய அர்த்தத்தையும் பொருள்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரப்போகிற காலங்களில் நாம் பார்க்கலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது நம்ம பார்த்த இந்த ஒரு விஷயத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக தேவன் ஒரு நேர்த்தியாக யாரை எதிர்பார்க்குறாரு அப்படின்னா ஒரு ஆசாரியனுடைய செலெக்ஷனில் ஒரு ஆசாரியனை எதிர்பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களோட வேலைகள் அவங்களோட தகுதிகள்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைய தினத்தில் நம்ம இந்த ஒரு சுவிசேஷ காலப்பகுதியில் ஆசாரியர்களாக அழைக்கப்பட்டது யார் அப்படின்னா நம்ம தான். ஒரு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாக நாம் என்ன பண்ணப்பட்டிருக்கோம்னா அழைக்கப்பட்டிருக்கோம். ஸோ இன்னும் வரக்கூடிய நாட்களில் இப்போ நம்ம பார்த்த இந்த காரியங்களுடைய ஆவிக்குரிய அர்த்தம் தேவனுக்கு சித்தமான நம்ம பார்க்கலாம். இன்னும் தொடர்ச்சியாக ஆசாரியனுடைய காரியங்களையும் நம்ம என்ன பண்ணணும்னா தொடர்ச்சியாக பார்ப்போம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.